பெரிய புத்தர் சிலைகள் பிரமிக்க வைக்கும் காட்சிகள். ரொம்ப உயரமா பிரம்மாண்டமா இருக்கும். இந்த சிலைகள் பார்ப்பவர்களை மெய்சிலிர்க்க வைக்கும். அமைதியையும் ஞானத்தையும் குறிக்கும் புத்தரை காட்டும் சிலைகள் இவை. இந்த சிலைகள் மனசுக்கு அமைதியையும் ஆன்மீக ஞானத்தையும் தருகின்றன. உலகம் முழுவதும் மக்கள் இந்த சிலைகளை பார்க்க வருகிறாங்க. அமைதியான் அழகான இடங்கள் இவை. இந்த இடங்கள் ஆன்மீக பயணத்துக்கும் முக்கியமானவை. பெரிய புத்தர் சிலைகள் வெறும் சிலைகள் இல்லை, மக்களுக்கு ரொம்ப முக்கியமானவை. இவை ஆன்மீக மற்றும் கலாச்சார அடையாளங்களாகவும் உள்ளன. மக்கள் சிலைகளை வணங்கி அமைதியும் வாழ்க்கையில் உதவியையும் வேண்டுறார்கள். இவை மனசுக்கு அமைதியையும் நம்பிக்கையையும் தருகின்றன. சிலைகள் இருக்கும் இடத்தில் அமைதியா இருக்குன்னு மக்கள் சொல்றாங்க. இந்த இடங்கள் மனசுக்கு அமைதியையும் ஆன்மீக சக்தியையும் தருகின்றன. கல், உலோகன்னு பல விதமான பொருட்களால சிலைகள் செய்யப்படுது. ஒவ்வொரு சிலையும் தனித்துவமான கலைப்பாடுகளை கொண்டுள்ளது. ஒவ்வொரு சிலைக்கும் அதன் சொந்த வரலாறு இருக்கு. இந்த வரலாறுகள் பல தலைமுறைகளா சொல்ல சொல்லப்பட்டு வருகின்றன. அதனாலதான் எல்லா இடங்களில் இருந்தும் மக்கள் இதை பார்க்க வருகிறார்கள். இந்த சிலைகள் உலகம் முழுவதும் பிரபலமானவை. பெரிய புத்தர் சிலைகள் நமக்கு அன்பாகவும் அமைதியாகவும் புரிதலுடனும் இருக்கணும்னு ஞாபகப்படுத்துது. இவ நம் வாழ்க்கையில் அமைதியையும் ஆன்மீக சக்தியும் தருகின்றன. இந்தியாவுல தமிழ்நாட்டுக்கும் புத்த மதத்துக்கும் நீண்ட வரலாறு உண்டு. இந்த வரலாறு பல நூற்றாண்டுகளாக பரிணமித்துள்ளது. இங்கே கிடைச்ச பழைய சிலைகள் இதை நிரூபிக்குது. இந்த சிலைகள் தமிழ்நாட்டின் கலாச்சாரத்தை பிரதிபலிக்கின்றன. எட்டாம் நூற்றாண்டில செய்யப்பட்ட ஒரு பிரபலமான சிலை புத்தர் உட்கார்ந்திருக்கும் விதத்தை காட்டுது. இந்த சிலையின் நுணுக்கமான வேலைப்பாடுகள் அக்காலத்தின் கலைநயத்தை வெளிப்படுத்துகின்றன. அது வேற மத கோயிலில கண்டுபிடிக்கப்பட்டது. மத நல்லிணக்கத்தை காட்டுது. மற்றொரு முக்கியமான இடம் பெரம்பலூர். இது புத்த மதத்தின் முக்கியத்துவத்தை எடுத்துக்காட்டுது. அங்கே பதினோராம் நூற்றாண்டை சேர்ந்த நிறைய புத்தர் சிலைகள் கிடைச்சிருக்கு. இவை புத்த மதத்தின் செழிப்பை வெளிப்படுத்துகின்றன. இந்த சிலைகள் புத்த மதம் ஒரு காலத்துல இங்கே ரொம்ப பிரபலமா இருந்ததை காட்டுது. இவை தமிழ்நாட்டின் வரலாற்று முக்கியத்துவத்தை உணர்த்துகின்றன. இந்த பழைய சிலைகள் நமக்கு வரலாற்றை சொல்லுது. தமிழ்நாட்டில் புத்த மதம் எப்படி இருந்ததுன்னு காட்டுது. இவை நம் பாரம்பரியத்தின் ஒரு முக்கிய அங்கமாகும். உலகம் முழுவதும் பெரிய புத்தர் சிலைகள் இருக்கு. இந்த சிலைகள் ஒவ்வொன்றும் தனித்தன்மையையும் அழகையும் கொண்டவை. சில பிரபலமான சிலைகளை பத்தி பார்க்கலாம். இவ புத்தரின் வாழ்க்கை மற்றும் போதனைகளை பிரதிபலிக்கின்றன. இந்தியாவில் போத்யாவில் அறுபது அடி உயரமுள்ள ஒரு பெரிய புத்தர் சிலை இருக்கு. அது மணக்கல்லாலும் கிரானைட்டாலும் செய்யப்பட்டது.
இந்த சிலை புத்தரின் தியானத்தை நினைவூட்டுது. தாய்லாந்தின் பாங்காக்ல கிட்டத்தட்ட எழுபது மீட்டர் உயரமுள்ள ஒரு பிரபலமான சிலை இருக்கு. அது வெண்கலத்தால் செய்யப்பட்டு. இந்த சிலை புத்தரின் அமைதியை வெளிப்படுத்துகிறது. மலேசியாவின் கெக்லோக்சி கோயிலில் பல அளவுகளில் நிறைய புத்தர் சிலைகள் இருக்கு. இவை அனைத்தும் புத்தரின் போதனைகளை பிரதிபலிக்கின்றன. இவை ஒரு சில உதாரணங்கள் தான். உலகம் முழுதும் இன்னும் பல பிரபலமான புத்தர் சிலைகள் இருக்கு. உலகம் முழுவதும் இன்னும் நிறைய பெரிய புத்தர் சிலைகள் இருக்கு. ஒவ்வொன்றும் தனித்தன்மையையும் அழகையும் கொண்டவை. ஒவ்வொன்றும் அமைதியையும் அன்பையும் பத்தி நமக்கு சொல்லுது. இந்த சிலைகள் மனித குலத்தின் நம்பிக்கையை பிரதிபலிக்கின்றன. ஒவ்வொரு பெரிய புத்தர் சிலையும் தனி தனித்துவமானது, வித்தியாசமான அம்சங்களை கொண்டது. கல் அல்லது உலோகம் போன்ற பொருட்கள் சிலைகளை வித்தியாசமா காட்டுது. புத்தர் உட்கார்ந்திருக்கும் விதம் அல்லது நிற்கும் விதம் அவருடைய போதனைகளோடு சம்பந்தப்பட்டது. அமைதியான முகம், நீண்ட காதுகள் அல்லது நெற்றியில் ஒரு குறி போன்ற விவரங்கள் புத்தர் கலைக்கு முக்கியம். இந்த தனித்துவமான அம்சங்கள் அந்த சிலைகள் செய்யப்பட்ட காலம், கலாச்சாரம் பத்தி நமக்கு சொல்லுது. ஒவ்வொரு சிலையும் ஒரு கலைப்படைப்பு. பெரிய புத்தர் சிலைகள் வெறும் சிலைகள் இல்லை, அவற்றுக்கு ஆழமான அர்த்தம் இருக்கு. மக்கள் இந்த சிலைகளை வணங்கி அமைதியும் மகிழ்ச்சியையும் வேண்டுறார்கள். சிலை இருக்கும் இடத்தில் அமைதியா இருக்குன்னு சொல்றாங்க. இந்த சிலைகள் புத்த மத கலாச்சாரத்துக்கு ரொம்ப முக்கியம். அவங்க மதத்தின் அடையாளம். மக்கள் தங்கள் நம்பிக்கைகளோடு இணைக்க உதவுது. உலகம் முழுவதும் இருக்கும் இந்த சிலைகள் மக்களை ஒன்றிணைக்குது, அமைதியை ஞாபகப்படுத்துது, அன்பை ஊக்குவிக்குது. இந்த சிலைகள் நல்ல உலகத்துக்கான நம்பிக்கையின் அடையாளம். நாம் எல்லோரும் ஒண்ணுன்னு நமக்கு சொல்லி கொடுக்குது. Work.